எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தேவயானி பேசுறேன். மார்ச் 3ஆம் தேதி அம்மாவோட 84வது பிறந்த நாள். அம்மா நம்ம கூட இல்லை, ஆனா அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே நம்ம எல்லாரும் கூட இருக்கும். அவங்களோட அன்பு, அவங்களோட பாசம் எப்பவுமே நம்ம ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு வர்றவங்க, அம்மாவை நினைக்கிறவங்க எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும். எப்பவுமே அவர் நம்ம கூடவே இருப்பாரு. அம்மா நம்ம கூடவே இருக்கும்னு அந்த நம்பிக்கை இருக்கு, இருக்கணும். மேல்மருவத்தூர் அம்மனை பார்க்க நாங்கள் அடிக்கடி போவோம் குடும்பமா எல்லாரும். அந்த வழியா ஊருக்கு போகும்போது கூட 2 நிமிஷம் வழியில நின்று சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணி அதுக்கப்புறமா எங்களோட பயணத்தை நாங்கள் தொடங்குவோம். எப்பவுமே அப்படிதான் செய்யறது. அதனால அம்மனோட அருளும் அம்மனோட அன்பும் பாசமும் ஆசீர்வாதமும் எப்பவுமே நம்ம கூட இருக்குதுன்னு அந்த நம்பிக்கை இருக்கு, எப்பவுமே இருக்கணும். இந்த 84 பிறந்த நாள் அவர் இல்லைனாலும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். எங்களோட வாழ்த்துக்கள் எப்பவுமே எப்பவுமே கூட இருங்க. உங்க ஆசீர்வாதம் எப்பவுமே நம்ம கூட இருக்கணும். நன்றி, வணக்கம்.